எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நான் என்ன சாப்பிட்றேன்னு தானே பார்க்குறீங்க. வாங்க, நான் இதை எப்படி செஞ்சேன் நான் உங்களுக்கு காட்டுறேன்னா. இப்போ வந்து நான் என்னென்னா முதலாவது ஒரு தேங்காய் வேண்டி உடைச்சேன். அதை அப்படியே சூட்டோ இதோட வந்துட்டுது. அப்புறம் கொஞ்சத்தை திருவி போட்டு அப்புறம் அதை அந்த மிச்சத்தை இப்படி கிரைண்டரில் போட்டு இப்படி அரைச்சி போட்டேன். சரியா? இப்போ என்னதுக்கு அரைச்சேன், நான் என்ன செய்ய போகிறேன் என்றதை பார்க்கலாம். இது வந்து அகத்தியில் வெட்டி வச்சிருக்கிறேன். இது வந்து கொஞ்சமாக தக்காளி பழம், பம்பா வெங்காயமும் வெட்டி வச்சிருக்கிறேன். இங்கே வந்து தக்காளி பழம் வெட்டி வச்சிருக்கிறேன். அங்கே வந்து சின்ன வெங்காயம். மற்றது வந்து இப்போ கணவாய் என்னது வெட்டி வச்சிருக்கேன் வடிவா. கணவாய் முழுசாக வாங்கினது எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக வேண்டி இது வந்து மாங்காயம் வச்சிருக்கிறேன். சரியா? மாங்காய் என்னத்துக்குண்டு நான் உங்களுக்கு பிறகு சொல்லுவேன். இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதக்குறேன். சரியா? இஞ்சால மீன் எல்லாம் உப்புத்தூள் போட்டு பிரட்டி வச்சிருக்கிறேன். இது என்ன மீன்? சின்ன அயலை மீன், அயலை அப்படித்தான் சொன்னேன். இங்கால வந்து பீட்ரூட் வந்து அவியுது. சரியா? அங்கால மீன் பொரிக்கிறதுக்கு சட்டி வச்சிருக்கேன். இப்போ வெங்காயமும் பச்சை மிளகாயும் வதங்கிட்டுது நல்லா. இப்போ அதுக்குள்ளே வெட்டி வச்சிருக்கிற தக்காளி பழத்தையும் போட்டு ஒரு வதக்கு வதக்குவோம். என்ன என்னத்தை சாப்பிட்டாலும் டேஸ்ட்டாக செஞ்சு சாப்பிடணும். சரியா? ஓகே. இப்போ வந்து அடுத்தது நான் என்ன செய்கிறேன்னா, பால் வந்து இப்படி தேங்காய் திருவிட்டு கொஞ்சம் இதை புளிஞ்சு வச்சிருக்கிறேன் சொட்டு தேங்காய் பூவோட. அதை வந்து கொஞ்சம் பீட்ரூட்டுக்கும் விட போகிறேன். இப்போ வந்து நாங்கள் இப்போ இந்த வயசில் சாப்பிடாம இந்த 60 வயசுலையா சாப்பிட்றது? இந்த சின்ன வெங்காயத்தில் அதுக்குள்ளே போடுறது. சரியா? போட்டுட்டு அதையும் அதுக்குள்ளே அந்த வதங்கின தக்காளி பழம் வெங்காயம் எல்லாம் இருக்குல்லோ அதுக்குள்ளே போட்டாச்சு. இப்போ நான் மாங்காயன் வச்சிருக்கிறேன்னு சொன்னேன் தெரியுமா? மாங்காயம் இதில் எப்படி துருவ போகிறேன்னு இப்படி சீவி தெரியுமா? கரட் சம்பலுக்குள்ள மாங்காயம் இப்படி துருவி போட்டால், சின்ன வெங்காயம் பொட்டி போட்டால் சும்மா டேஸ்ட்டாக இருக்கும். இங்கால உள்ளி வந்து இடிக்க போகிறேன். எப்பயுமே இடித்து போடுற உள்ளிக்கு வந்து டேஸ்ட் செம்மையாக இருக்கும். இப்போ அதே அந்த வதக்கின அந்த வெங்காயம் எல்லாம் தக்காளி பழம் வதக்கினமில்லோ அதுக்குள்ளே போட்டு நல்லா வதக்குறோம். சரி, வதக்குறேன் பார்த்தீங்களா? இப்போ என்னத்துக்கு வதக்குறேன்டா, கனவா போட்டு செய்ய போகிறேன். அதுக்குள்ளே இப்போ அந்த அரைச்சி வச்சிருக்கிற பால் இந்த தேங்காயோட இருக்குதுல்ல, அந்த தேங்காய் பால் அதையும் அதுக்குள்ளே ரெண்டு தரம் கரைச்சி அதுக்குள்ளே ஊற்றினேன். அதை அப்படியே கொதிக்க விட்டுட்டு புளி தான் நான் இதான் எனக்கு பிரச்சனை. என்ன ஆச்சு, பிசைஞ்சு இப்படி செஞ்சால் இந்த சின்ன விரல் வந்து இழுத்து போடும் எனக்கு. இந்த பருப்பு கிளஞ்சா மற்றது அரிசி கிளஞ்சா இது ஒரு பெரிய பிரச்சனை. சரி, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிவிட்டு நான் இப்போ இதை புளியை பிற கரைச்சி அதுக்குள்ளே ஊற்றிட்டேன். சரியா? இப்போ வெளிநாட்டில் இதான் எங்கட வாழ்க்கை. எல்லாம் வெளியால் பல பலண்டு இருப்போம், உள்ளுக்குள்ளே எல்லாம் பொச்சு மாதிரி இந்த குளிருக்குள்ளே போயிடும். சரி, நாங்கள் கனவை அதுக்குள்ளே கொட்டுவோம். இப்போ ஐயோ கதையில் வந்து நான் தூளை முதல் போட்டு கொதிக்க விடணும். இந்த கை சுளுக்கினதால் அதை மறந்து உடன் தூளையும் அதுக்கு போட்டு கொதிக்க விட்டு தான் கனவா போடுறேன் நான். சரி, இப்படி போட்டாலும் ஓகே தான், கொதிச்சுட்டு போட்டாலும் ஒன்று தான், கொதிக்காமல் போட்டால் எல்லாம் ஒன்று தான், எல்லாம் வயிற்றுக்கான போகிறது. சரி, இப்போ இதில் கொஞ்ச நேரம் இப்படி கொதிக்க விட்டுட்டு ஒரு கரண்டி தூள் போடுவோம். நான் வந்து கணக்கு உரைப்பு நாங்கள் சாப்பிட்ற குறைவு நான் அப்போ ஒரு கரண்டி போடுவோம். இது வந்து அம்மா சித்தியாக்கள் செஞ்சு அந்த தூளுன்றபடியாக கலர் நல்லா வரும். அதோட தேங்காய் பால் விட்டால் இன்னும் கலர் அந்த எண்ணெயோட வரைக்கும் நல்லா இருக்கும். இப்போ அதை மூடி விடணும், நல்லா அவியணும். கனவா வந்து உங்களுக்கு தெரியும், நல்லா அவியணும், இல்லாட்டி பிறகு வயிற்றுக்குள்ளே குத்தும். இப்போ நல்லா பாருங்க, இப்படி பொட்டு பொட்டு பொட்டுண்டு அவிஞ்சு இந்த சைட்டெல்லாம் அந்த இப்படி அந்த கரையெல்லாம் அந்த இப்படி இருக்கணும். அப்போத்தான் அது கறி, சரியா? இப்போ அங்கால எண்ணெய் கொதிச்சிட்டுது. இப்போ நான் மீனை பொரிக்க போகிறேன், சரியா? இந்த மீன் வந்து பொரிக்க, அதுவும் இந்த மீன் முழுசாக பொரிக்க அடுப்பு வந்து நல்லா குறைச்சி விடணும். அப்போ தான் உள்ளுக்குள்ளே எல்லாம் வட்டிவா மொறு மொரண்டு பொரியும். இப்போ நான் சொல்லி போட்டு விட்டுட்டேன். இப்போ இந்த எண்ணெய்கள் அதுகள் வீடு மணக்கு வண்டெல்லாம் பொரிக்காமல் இருந்துச்சு பாருங்க. அதுக்குள்ளே அகத்திலேயும் வர வறுத்துட்டேன். இப்போ போய் நாங்கள் இப்போ வாழை இலை தான் கடைசி வாழை இலையோ தெரியா, குளிர் தொடங்கிட்டுது, எல்லாம் கிழிஞ்சு போயிட்டுது. தோட்டமும் எல்லாம் எல்லாம் மூடியாச்சு, எல்லாம் கலட்டி எல்லாம் துப்புரவாக்கியாச்சு. இங்கே வாழை இலையெல்லாம் கிழிஞ்சிட்டு மேலே தான் ஒரு உசரத்தில் ஒரு வாழை இலை இருக்குது. அதை எட்டி வெட்டுவோம் கத்தியால். என்ன வெட்டிட்டு இருக்கிறத வச்சு நாங்கள் சாப்பிட பழகணும். வாழை இலையை சொன்னேன் நான். இப்போ இனி வந்து வாழை இலை வராது. குளிர் வந்தால் நாங்கள் எல்லாம் மூடி கட்டிட்டு போயிடுவோம். பிறகு நாங்கள் படம் காட்ட முடியாது, என்ன இந்த இப்படி வீடியோ எடுத்து காட்ட முடியாதுன்னு நான் சொன்னான். சரி, இப்படி வாழை இலையை கொண்டு போய் இப்போ நாங்கள் வாழை இலையில் வச்சு சாப்பிட்டா நல்லமன்னு சொல்கிறவியல் எனக்கு மேலே சரியாக பிடிக்கும். நான் எப்பயுமே சில்வர் தட்டு தான். இப்போ நீ எனக்கு அரைவாசி பேரம் தூக்கி சாப்பிட இல்லாத ஒன்று மாவில்லை. ஆனால் நான் வந்த காலத்துலேருந்து சில்வர்லாம் சாப்பிட்றேன் நான். அதோட இங்கே பாருங்கோ, இப்போ சோறு நல்லா குத்தரிசி சோறு நல்லா அளவாக போட்டு அதுக்குள்ளே பீட்ரூட்டு சமைச்சது அதையும் போட்டு இப்போ என்னென்ன கறியெல்லாம் நீங்கள் வடிவாக பார்த்துட்டீங்களா? அகத்தியில் வர வந்து நல்லா வறுக்க விடக்கூடாது, கணக்காக இருக்கணும். நல்லா ஃப்ரெஷ்ஷாக தேங்காய் பூ போட்டால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல மீன் பொரியல், அதுக்குள்ளே சின்ன வெங்காயம் சேர்த்து கடித்து சாப்பிட்டு டேஸ்ட்டாக இருக்கும், சரியா? அதான் நான் சொன்னேன் 60 நான் வந்து மீன் பொரிச்சா அப்பளம் பொரிக்கிறேன் நான். இப்போ கேரட் சம்பல் இந்த மாங்காய் எல்லாம் போட்டு சாப்பிடுங்க, நல்ல டேஸ்ட் வரும். ஒரு இந்த 60 வயசுல எல்லாம் நாங்கள் வயசு போன அப்புறம் எல்லாம் சாப்பிட இல்லாத இப்போ தான் சாப்பிட முடியும். அப்போ எல்லாத்தையும் சமைச்சு சாப்பிடுவோம். பிறகு சாப்பிடாத நேரம் எல்லாத்தையும் அதை பற்றி நாங்கள் பிறகு யோசிப்போம். என்ன யாருக்கு தான் நீங்கள் வருத்தம் இல்லை, கவலை இல்லை, எல்லாத்தையும் மறந்து போயிட்டு பசிக்கு வயிற்றுக்கு வந்து பட்டினி போடப்படாது. பிள்ளைகளும் இருக்கணும், அவைக்கும் சாப்பாடு செஞ்சு கொடுக்கணும். இப்போ ஒரு புடி புடிச்சு குழைச்சி சாப்பிட்டு பார்த்தா அங்கால பன்னீர் கறி வச்சேன்னா இரவைக்கு.